கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டிஸ்ரீக்கு அஞ்சு கோடி ரூபா பணத்தை கார்த்தி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அஞ்சு கோடி ரூபா பணத்தை கார்த்தி சாமுண்டிஸ்ரீக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். அந்த பணத்தை வச்சு கார்த்தி யாருங்கிறத வந்து சந்திரகலா வந்து சாமுண்டிஸ்ரீ கிட்ட மாட்டி விட்டாங்களா? அப்படி இல்லைன்னா கார்த்தி வந்து எப்பவுமே புத்திசாலித்தனமாக தான் அவங்க பண்ணுவாங்க. அதனால என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டிஸ்ரீக்கு அஞ்சு கோடி ரூபா பணத்தை இப்போ தர முடியாத ஒரு சூழ்நிலையில அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து சொல்றாங்க. மேனேஜர் என்னன்னாருன்னு தெரியல, இவ்வளவு நேரம் வராம இருக்கிறாரு. ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்குது. அவர் வந்து சைன் போட்டாதான் நான் அந்த பணத்தை தர முடியும் மேடம் அப்படின்னு சொல்லிடவும் இதை கெட்டதுமே சாமுண்டிஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து சாமுண்டிஸ்வரிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அம்மா உங்களுக்காக இங்கே எல்லாரும் காத்துட்டு இருக்கிறோமா, லேபரும் வந்து ரொம்ப நேரம் அது என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ரேவதி கொஞ்சம் நீ அமைதியாயிரு, அவங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்லு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துருவேன்னு சொல்லு அப்படிங்கவும் சீக்கிரமா வாங்கம்மா அப்படின்னு ரேவதி வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவங்க வைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சொல்றாங்க, அங்கே என்ன நடக்குன்னு சொல்லி நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் கிளம்பி பேங்குக்கு வரவும் அப்போ சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்க பாரு சந்திரா, பணம் எப்படியும் உங்க அக்காவுக்கு கைக்கு கிடைக்காது, ஏன்னா பேங்க் மேனேஜரை இந்த மாதிரிக்கு நம்ம தூக்கிட்டு வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. சரிங்க எல்லாரும் அவளுக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க, நாங்க என்ன நடக்குன்னு சொல்லி நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேங்குக்கு வராங்க. அப்போ அவங்க வந்தோம்னா அவங்க மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த மேனேஜரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னே வந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து இவங்க வந்து பேங்க்ல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னன்னே தெரியல, அவருடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னே இருக்குது, அவர் வந்து கையெழுத்து போட்டு தர முடியாம நாங்க வந்து அஞ்சு கோடி ரூபா பணத்தை உங்களுக்கு தர முடியாது மேடம், இன்னைக்கு ஒரு நாள் நீங்க எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் சாமுண்டிஸ்வரிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ சாமுண்டிஸ்வரி கார்த்தியும் வெளியே வந்து அவங்க பேசிட்டு இருக்கும் போதே அப்போ பார்த்தோம்னா சந்திரகலா வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னக்கா என்ன ஆச்சுது, பணத்தை எடுத்துட்டியா, உனக்காக அங்க லேபர் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும் அப்போ சாமுண்டிஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு மேனேஜர் வரல, அதனால தான் என்ன பண்ணதுக்குன்னு தெரியல, அவர் சைன் போட்டால் தான் பணத்தை தர முடியும்னு இவரும் சொல்லிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இப்போ உடனடியாக அஞ்சு கோடி ரூபா பணத்துக்கு நம்ம என்ன எங்கே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு தான் நான் நேற்றுக்கே சொன்னேன் இவ்வளோ ரூபா நம்ம வந்து அவங்களுக்கு போனஸ் கொடுக்க வேண்டான்னு, நம்ம எப்பவும் போலே கொடுத்தோம்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, நீ என்னன்னா அவங்ககிட்ட தாரேன்னு சொல்லி வாக்கு வர கொடுத்துட்ட, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த உன் டிரைவர் மாப்பிள்ள தான், அவர் சொல்லி தானே இந்த மாதிரி நீ செஞ்ச, இப்போ பாத்தியா வசமாக நம்ம மாட்டிக்கிட்டோம், இது எல்லா பிரச்சனையும் காரணம் அவர் தானே அப்படிங்கும்போது எங்க பாரு சந்திரா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, நம்ம கிட்ட பணமா இல்லை, ஆனா பணத்தை இன்னைக்கு எடுக்க முடியல அவ்வளவுதான், அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இவ்வளவு தூரம் பணம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு அவங்க தானே காரணம், அவங்களால தானே நம்மளுக்கு இந்த அளவுக்கு நாலு மடங்கு லாபம் கிடைச்சிருக்கு, அதனால தானே மாப்பிள்ளையே அவங்க கிட்ட இவ்வளவு ரூபா நாங்க போனஸ் தாரோம் அப்படின்னு சொன்னாரு, அதனால நீ மாப்பிள்ளைய போட்டு தப்பா பேசாத அப்படிங்கும்போது ஆமா நீ டிரைவர் மாப்பிள்ளையை விட்டு கொடுத்துருவியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்படி இருக்கும்போது இப்ப என்ன பண்றதுக்கு, நீ உன் டிரைவர் மாப்பிள்ளைய பெருமையா பேசுறது இருக்கட்டும், ஆனா அஞ்சு கோடி ரூபா பணத்தை இப்ப நீ எப்படி உடனடியா நீ வந்து புரட்ட முடியும், உனக்காக அங்க எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, அப்போ நம்ம அவங்க கிட்ட வேணா சொல்லிடலாம், இப்போதைக்கு இந்த பணத்தை தர முடியலன்னு சொல்லிடலாம் அப்படிங்கவும், நீ அப்படி மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோங்க எல்லாரும் உன்னை அசிங்கமா பேசிட்டு போவாங்க, இத்தனை நாள் நீ கட்டி காப்பாத்துனா அந்த கௌரவம் எல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, சரி நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, ஆனா நீங்க இந்த பணத்தை பத்தி எதுவும் பேச வேண்டாம், நான் கொஞ்ச நேரத்துல வாரேன் அப்படிங்கும்போது எங்க மாப்பிள்ள நீங்க போறீங்க அப்படிங்கும்போது அத்தை நீங்க போங்க அதுக்குள்ளேயே நான் வந்துருது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரி கிளம்பி போறாங்க. உடனே சந்திரகலா வந்து சொல்றாங்க, நீ என்ன நினைச்சாலும் சரிதான், இன்னைக்கு அவ்வளவுதான், அவங்க எல்லாரும் உங்க ரெண்டு பேரையும் வந்து தப்பு தப்பா பேச போறாங்க, அதை கேட்டுட்டு நான் சந்தோஷப்பட போறேன், அதுதான் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரியோட கார்ல ஏறி வரவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அஞ்சு கோடி ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்ப கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, அஞ்சு கோடி ரூபா பணத்தை நம்ம நேரடியா அத்தை கிட்ட போய் கொடுத்தோம்னா அத்தை வந்து இவ்வளவு பணம் எங்க இருந்து உனக்கு வந்துச்சுன்னு சொல்லி நம்மகிட்ட கேட்பாங்க, அதனால இந்த பணத்தை நம்ம அப்படியே அத்தை கிட்ட கொண்டு கொடுக்கக்கூடாது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஏற்கனவே சாமுண்டீஸ்வரி கார்த்தி வந்து ஒருத்தங்க கிட்ட அஞ்சு கோடி ரூபா பணத்தை கேட்டு அவங்க வந்து போயிருக்கும் போது அவங்க வந்து சொல்லிடுவாங்க, இப்போதைக்கு என்னால் அந்த பணத்தை உடனடியாக ரெடி பண்ண முடியாது, அதுவும் இது அஞ்சு கோடி ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட் ஆகும், அதனால உடனடியாக என்னால் வந்து ஏற்பாடு பண்ண முடியாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க சொல்லிடவும் இதையும் வந்து கார்த்தி வந்து நினைச்சு பார்க்குறாங்க. அப்போ இப்போ இந்த பணத்தை அவர் மூலியமா தான் நம்ம வந்து அத்தை கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கார்த்தி வந்து முடிவெடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவரை போய் சந்திக்கிறாங்க. அவரை சந்திச்சு சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு இந்த பணத்தை அத்தை கிட்ட நீங்க கொடுக்கணும் அப்படிங்கும்போது நீங்க யாருங்க, நான் எப்படி வந்து உங்களை நம்பி இவ்வளவு பணத்தை நாங்க அவங்க கிட்ட கொடுக்க முடியும், உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, சாமுண்டீஸ்வரி மேடத்தை தான் எனக்கு தெரியும், அவங்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா கண்டிப்பா அந்த அஞ்சு கோடி ரூபா பணத்தை நான் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேன், ஆனா அவங்க உடனடியாக கேட்கறனால தான் என்னால் கொடுக்க முடியல, அது மட்டும் இல்லாம நீங்க அவர் மாப்பிள்ளை அவ்வளவுதான் எனக்கு தெரியுமே தவிர மற்றபடி உங்களை நம்பிலாம் இந்த பணத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி தான் யாருங்கிற உண்மையை அவங்க கிட்ட சொல்லவும் இது கேட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. என்னங்க நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்களா வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் வந்து டிரைவரா வேஷம் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவோ என் குடும்ப பிரச்சனையே வந்து அதுக்காக தான் இந்த மாதிரி நான் வேஷம் போட்டுட்டு இருக்கிறேன், என் ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கணும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவர் வந்து கார்த்திக்கு உதவி செய்யறதுக்கு அவர் ஒத்துக்கிட்டுதாரு. நான் இப்பவுமே போய் அஞ்சு கோடி ரூபா பணத்தை நான் கொடுத்ததாவே நான் சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட நான் கொடுக்குறேன் அப்படிங்கவோ உடனே கார்த்தி அவருக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி எதுவுமே தெரியாத மாதிரிக்கு வீட்டுக்கு வரவும் அப்போ கொஞ்ச நேரத்துல அவரும் வந்து வந்திருந்தாரு கார்ல. அப்போ உடனே வந்து சாமுண்டீஸ்வரி கார்த்தி மாப்பிள்ள எங்க போயிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது இல்லத்த எனக்கு ஒரு சின்ன வேலை அதுக்கு தான் போயிட்டு வந்து அப்படின்னு சொல்லும் போது அவரு கார்ல வந்து இறங்குறாரு. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து என்ன திடீர்னு அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப பாக்குறாங்க. அப்போ அவர் கையில ஒரு பெரிய சூட்கேஸோட வராங்க. இதை பத்தியுமே சந்திரகலா வந்து ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கவும் உடனே வந்து அவர் வந்து சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி அம்மா நீங்க என்கிட்ட அஞ்சு கோடி ரூபா பணத்தை கேட்டீங்களா, இந்தாங்க அந்த பணம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சியோட பார்க்கவும் அதை விடங்கி சந்திரகலா அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்னது இவர் திடீர்னு அஞ்சு கோடி ரூபா பணத்தை கொண்டு கொடுக்குறாரு அப்படிங்கவோ இப்ப சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க, என்னங்க நான் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து கேட்கும் போது என்கிட்ட இல்லைன்னு சொன்னீங்க அப்படிங்கவோ, ஆமாங்க என்கிட்ட இல்லதான், ஆனா உங்களுடைய சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட கேட்டதுமே அவர் தந்தாரு, அதனாலதான் உடனடியா உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக வந்தேன்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்களுக்கு thanks சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்திகிட்ட அவங்க வந்து தனியா போய் அவங்க வந்து பேசுறாங்க. என்ன சார் இப்போ உங்களுக்கு ஓகே தானே அப்படிங்க. அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, உண்மையிலேயே வந்து நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன், நீங்க கரெக்டான இடத்துல எனக்கு உதவி பண்ணுனீங்க அப்படிங்கும்போது, இல்ல சார் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக நீங்க எவ்வளவு பெரிய விஷயம்லாம் பண்ணியிருக்கிறீங்க, நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், ஆனா சாதாரணமா டிரைவரா வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம இது எல்லா பிரச்சனைக்கும் அதாவது தீர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க எவ்வளவு விஷயம் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு போகவும் கார்த்திக் ரொம்பவே வந்து thanks சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் சொன்ன வாக்கை வந்து அவங்க காப்பாத்திருந்தாங்க. லேபருக்கு எல்லாருக்கும் வந்து அவங்க சொன்ன மாதிரிக்கே இருபது பர்சன்டேஜ் போனஸை வந்து அவங்க கார்த்திக் கையாலேயே அவங்க கொடுக்க வைக்கிறாங்க. அவங்க கார்த்தி வந்து இல்லத்த நீங்களே உங்க கையால கொடுங்க அப்படிங்கும்போது, இல்ல மாப்பிள்ள இந்த இது எல்லாமே வந்து உங்களை தான் சாரும், உங்களால தான் இன்னைக்கு லேபருக்கு இவ்வளவு தூரம் நான் போனஸ் கொடுக்கறதுக்கு நான் இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு லாபம் கிடைச்சதுக்கு நீங்களும் ஒரு முக்கியமான காரணம், அதனால நீங்களே வந்து உங்க கையால இவங்களுக்கெல்லாம் போனஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கார்த்தியும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த போனஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு சந்திரகலா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ வழக்கம் போலயே நம்மளுக்கு வந்து இவன் ஆப்பு வச்சுட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் அடுத்தது வந்து சிவனாண்டி வந்து சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சந்திரா நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நடந்துச்சான்னு சொல்லி கேட்கும் போது இந்த தடையும் அவன் தான் ஜெயிச்சுட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே சந்திரகலா நடந்ததெல்லாம் சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க. இதை கட்டிட்டு சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து முத்துவேலும் காணிகாமாலும் கேட்டுட்டு இருக்கவும் அத்தை இந்த தடையும் நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. வழக்கம் போல நம்ம எப்பவும் போல தோத்து போயிட்டோமா அந்த கார்த்தி டிரைவர்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஆமா சித்தி அப்படின்னு சொல்லவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க போனஸ் எல்லாம் கொடுத்ததுமே ரொம்பவே எல்லாரும் வந்து கார்த்திக்கும் சாமுண்டீஸ்வரிக்கும் நன்றி சொல்லிட்டு போறாங்க. அம்மா இந்த வருஷம் உண்மையிலே வந்து நாங்க ரொம்ப சந்தோஷப்படுதம்மா, அது எல்லாத்துக்கும் காரணம் உங்க மாப்பிள்ளை கார்த்தி தாமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன